Hi friends, welcome to Nimadhu's Kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் அரை கப் பச்சரிசியை வச்சு இன்ஸ்டண்ட்டாக 10 நிமிஷத்தில் வந்து உக்களி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோங்க. இந்த sweet வந்து இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாங்க. குழந்தைங்க sweet கேட்டால் டக்குன்னு ஒரு 10 நிமிஷத்தில் வந்து இதை செஞ்சு கொடுத்துர்லாம். ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இதில் வந்து கம்மியான பொருட்கள் தான் சேர்த்துறோம், ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த உக்களி ரெசிபியை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதை செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கப் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு கப் அளவு பச்சரிசியை எடுத்துகிட்டு 2 முறை நல்லா கழுவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நீங்கள் எந்த கப்பில் ஆரம்பத்துலேருந்து பொருள் அளக்குறீங்களோ அதே கப்பில் எல்லா பொருளையும் அளந்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ அரை மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை மட்டும் நம்ம சேர்த்துக்கலாங்க. தண்ணியை வந்து வடிகட்டி எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம அரைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது அரிசியை சேர்த்துட்டு இது கூட வந்து நம்ம ஒரு கப் அரிசிக்கு அரை கப் அளவு தேங்காய் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நல்லா இளங்காயாக இல்லாமல் கொஞ்சம் பருப்பு மொத்தமானதாக பார்த்து சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போது இது கூடவே வந்து நம்ம ஸ்வீட்டுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்த ஒரு கப் அளவு பச்சரிசிக்கு வந்து ஒரு கப் அளவு வெல்லம் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் வெல்லம், கருப்பட்டி, நாட்டு சக்கரை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா இன்னும் ஒரு 1/4 கப் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மொத்தம் ஒரு கப் அரிசிக்கு 1.25 கப் வெல்லம் சேர்த்துக்கோங்க. நீங்கள் இது வந்து மிதமான அளவு இருக்கும் நான் சேர்த்துருக்கிறது. இது கூடவே 2 ஏலக்காய் சேர்த்துட்டு நம்ம அரிசி ஊற வச்ச தண்ணியை ஒரு அரை கப் அளவு சேர்த்துட்டு நம்ம நல்லா அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்பவும் வந்து நைஸாக அரைச்சிடக்கூடாது. ரவை பதத்துக்கு அங்கங்கே குருணை குருணையாக இருக்கணும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்பவும் தண்ணி போலவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், நான் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அங்கங்கே வந்து குருணை குருணையாக இருக்கும் பாருங்கள். நம்ம ரவையை ஊற வச்சு எடுத்தால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த தான் கரெக்டான கன்சிஸ்டன்சி. அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இதை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சிடலாம். இப்போ நமக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ உக்களி செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. பாருங்கள், கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ஒரு கப் அளவு அரிசிக்கு அரை கப் அளவு தண்ணிங்கிறது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இதை செய்யறதுக்கு ஒரு இரும்பு கடாய் இருந்தால் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கடலெண்ணெய் ஒரு 25 ml சேர்த்துக்கோங்க. அதாவது டேபிள் ஸ்பூனில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இந்த sweet வந்து கடலெண்ணெயில் செஞ்சால் ரொம்பவுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ சூடாகிற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் குறைச்சி வச்சுட்டு நம்ம கலந்து வச்சுருக்கிற மாவை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கலாம். நமக்கு பச்சரிசி மாவு சீக்கிரமாகவே வந்து நமக்கு கெட்டியாகி வந்துடும், அடிப்பிடிச்சிரும். அதனால அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. ஒரு 2-3 நிமிஷத்தில் பார்த்தீங்கன்னா மாவு வந்து நல்லா கெட்டியாகி வர்றதை நீங்கள் பார்க்கலாம். இதில் வந்து தேங்காய், பச்சரிசி இதெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாகவே வந்து நமக்கு அடிப்பிடிச்சிரும். அதனால குறைச்சி வச்சு கைவிடாமல் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா வந்து கெட்டியாகி வந்திருக்குது பாருங்கள். இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நான் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்லா வந்து கெட்டிப்பட்டுருச்சு. ஒரு 3 நிமிஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு பாருங்கள். இது நல்லா உருண்டு திரண்டு வரணும். நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே வெளியே வரணும். அந்த பக்குவம் வர வரைக்கும் கைவிடாமல் நம்ம நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து வெளியே கசிஞ்சு வரும்போது தான் நமக்கு நல்லா வெந்து பக்குவமாக வந்துருச்சுன்னு அர்த்தம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், ஒரு 6 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் வந்து வெளியே நல்லா கசிஞ்சு வருது பாருங்கள். அப்போ மாவு வந்து நமக்கு பக்குவமாக வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா கலந்து விட்டோம்னா அந்த எண்ணெய் எல்லாத்தையும் நல்லா உள்ளிழுத்து நமக்கு வந்து உக்களி சூப்பராக ரெடி ஆகிடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ கரெக்டாக வந்து ஒரு 8 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே மறுபடியும் உள்ளே இழுத்துருச்சு பாருங்கள். நமக்கு சூப்பராக உக்களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியாக ஒரு sweet recipe நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம கொடுக்கணுன்னா இந்த பெஸ்ட்டு சாய்ஸாக இருக்கும் உங்களுக்கு. அவ்வளோதான் பாருங்கள், உக்களி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பிட சாப்பிட இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்ணுங்கிற ஃபீல் வந்து நமக்கு வருங்க. நம்ம குழந்தைங்களும் வந்து திரும்ப திரும்ப கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி ரெசிபியை நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை சர்வ் பண்ணிக்கலாம். இதை சர்வ் பண்ணிவிட்டு இது மேலே வந்து தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி, பாதாம் இந்த மாதிரி நட்ஸை வச்சு சர்வ் பண்ணும்போது குழந்தைங்க வந்து பார்க்கவும் நல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த உக்களி ரெசிபியை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட்ஸில் எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.